வணக்கம். நான் இன்றைக்கி பொங்கல் பண்ணேன். அந்த பொங்கல் எப்படி பண்ணேன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி வேணும். ஒரு கப் அரிசிக்கு பாதி கப்பு சிறுபைத்தம் பருப்பு வேணும். இனி ஒரு 10 முந்திரி பருப்பு வேணும். கொஞ்சம் நல்ல மிளகு, அப்புறம் ஜீரகம், அப்புறம் கறிவேப்பிலை. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காய பொடி வேணும். அப்புறம் நெய் தேவைக்கு. அப்புறம் ஒரு பிஞ்சு மட்டும் நான் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் தேவைக்கு உப்பு. இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் எதுவும் விட தேவையில்லை. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரை கப்பு சிறுபைத்தம் பருப்பை மணம் வர்றது வரைக்கும் கொஞ்சம் வறுத்து விடணும். செவக்க தேவையில்லை. வறுத்ததுக்கப்புறமா நம்ம அரிசியையும் பருப்பையும் சேர்த்து ஒரு 3-4 தண்ணி நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு அதை அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். இனி நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த 2 பச்சை மிளகாய், அப்புறம் இஞ்சி, அப்புறம் பெருங்காய பொடி அதையும் சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம அரிசி அளந்த அதே கப்புக்கு 5 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். 5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இனி ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, அப்புறம் தேவைக்கு உப்பு சேர்க்கணும். மஞ்சள் பொடி கட்டாயம் சேர்க்கணும்னு இல்லை, சேர்த்தா கொஞ்சம் மஞ்சள் நிறமாக இருக்கும். சேர்க்காம கூட பண்ணலாம். இனி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துட்டு கொதி வந்ததுக்கப்புறமா குறைஞ்ச தீயில் குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வெந்திருக்கு. பொங்கல் நல்லா குழைவாக நல்லா வெந்திருக்கு. பொங்கல் நல்லா குழைவாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட நல்லாயிருக்கும். இனி பொங்கலுக்கு நம்ம தாளிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் நான் சேர்த்துருக்கேன். அதில் எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை கொஞ்சம் செவக்க வறுக்கணும். இனி அந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை, நல்ல மிளகு, ஜீரகம் இதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்து விடணும். நல்ல மிளகு நம்ம தேவைக்கு எடுத்தால் போதும். அப்புறம் ஜீரகம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா கூட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இனி இதை நம்ம வேக வச்சு வச்சுருந்த பொங்கலில் சேர்த்து கிளறிட்டால் போதும். இப்போ நான் வடையும் சுட்டுட்ருக்கேன். வடையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பொங்கல் கூட சாம்பார், அப்புறம் சட்னி, அப்புறம் உளுந்த வடை பண்ணியிருந்தேன். இந்த பொங்கலுக்கு வந்து நான் மொத்தமே ஒரு 3 ஸ்பூன் தான் நெய் விட்டிருந்தேன். நெய் வந்து நம்ம தேவைக்கு தகுந்தவாறு நம்ம சேர்த்தா போதும். நெய் அதிகமாக சேர்க்க விரும்புகிறவங்க கூடுதலாக கூட நெய் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த பொங்கல். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.